அன்புள்ள பிதாவே சுதரம் ஆறுதலின் தெய்வமே சுதரம் அடைக்கலமே சுதரம் கேடகமே சுதரம் புகலிடமே சுதுரம் இரத்தக்கோட்டையே சுதரம் உன்னை தொட்டவன் என் கண்மணியை தொட்டான் என்று சொன்னபடி என்னாலும் என் மேல் அக்கறையாக இருப்பவரே சுதரம் என்னை விசாரிப்பவரே சுதரம் என்னுடைய நல்ல பரிகாரியே சுதரம் துதிக்கு பாத்திரரே சுதரம் தூயவரே சுதரம் இரட்சகரே சுதரம் ஆவியானவரே சுதுரம் எகவா நிஷ்டியே சுதரம் எகவா சம்மா சுதுரம் எகவா சாலம் சுதரம் எல்சடாய் சுதரம் யோசனையில் பெரியவரே சுதரம் செயல்களில் வல்லவரே சுதரம் குடியிருக்காலத்து விண்மீனே சுதரம் லிலி புஷ்பமே சுதரம் தண்ணீரே சுதரம் ஜீவ அப்பமே சுதரம் ஜீவபலியே சுதரம் வற்றாத நேருற்றே சுதரம் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும் முடிவு சொன்னதற்காக முடி கிருபையால் கிருபியால் ரச்சிக்கப்பட்டதற்காக முடி கிருபையால் கிருபியால் பழைத்திருப்பதற்காக சுதரும் உம்முடைய கிருபை செம்மையான பாதையில் வழிநடத்துவதற்காக சுதரம் ஆண்டு வரையே சுதரம் கத்தாவே இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக சுதரம் கத்தாவே புதிய நாளை ஆசீர்வாதத்திற்காக சுதிரம் எங்களை புது பிறப்பாய் படைத்ததற்காக சுதரம் கத்தாவே பழையவை கழிந்து போனதற்காக சோதரம் கத்தாவே புதிய நாளிலே கத்தாவை உண்ண உணவு முடுக்க உடை மிருக்க இருப்பிடம் கொடுத்ததற்காக சோதனம் தேவைகள் சந்திக்கப்பட்டதற்காக சோதரம் பொருளாதாரத்தை உயர்த்தியதற்காக சோதனம் வரவேண்டிய பணங்கள் எல்லாம் வரவைத்ததற்காக சோதரம் எங்களுடைய வங்கி கணக்கை ஆசீர்வத்திற்காக சோதரம் நாங்கள் செய்கின்ற காரியங்கள் வாய்ப்பதற்காக நல்ல பொக்கிச சாலையாகிய வானத்தை திறந்து ஆசீர்வத்திற்காக சோதரம் நாங்கள் செல்லும் பொழுதும் வரும் பொழுதும் முன்னும் பின்னும் வலப்பக்கமும் இடப்பக்கமும் இருந்து பாதுகாத்ததற்காக சுதரம் எங்களுடைய தலைமையில் இருந்து ஆசீர்வதற்காக சுதரம் ஆண்டவரையே சுதரம் தேங்க்யூலா தேங்க்யூ தீசஸ்